வணக்கம். இந்த நாள் ஜூலை மாதத்தின் கடைசி நாள், ஜூலை முப்பத்தொன்று இரவு வேளையில் உங்களை சந்திக்கிறோம். இதே போல ஒரு செய்தி நேரலை தொடர்ச்சியாக உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பல்வேறு முக்கியமான விடயங்களை கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் இலங்கையின் முக்கியமான விடயங்களை எடுத்து பார்த்தால் இலங்கையில் இன்று மூன்று விபத்துக்கள் அதிகமாக பேசப்படுகின்ற விபத்துகளாக மாறியிருக்கின்றன. குறிப்பாக ஏ நைன் பாதை வழியாக பயணிக்கின்ற பல்வேறு டிப்பர் வாகனங்கள் காரணமாக ஏற்படுகின்ற விபத்துக்கள் பற்றி தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வந்தாலும் இதுவரைக்கும் அது பற்றி உரிய நடவடிக்கைகள் எடுப்பதாக இல்லை. இந்த நாளில் ஒரு பெண், ஒரு யுவதி கொல்லப்பட்டிருக்கின்றார் கிளிநொச்சியில வைத்து. அந்த வாகன ஓட்டுநர் கடுமையாக தாக்கப்படுகின்றார் பொதுமக்களால். மிக பெரும் கோபம் அங்கே வெளிப்படுத்தப்பட்டுகின்றது. இந்த நாளில் இடம்பெற்ற மூன்று விபத்துக்களை பார்க்கலாம். ஒன்று கினிகத்தேனையில், இன்னும் ஒன்று கிளிநொச்சியில், இன்னும் ஒன்று யாழ்ப்பாணத்தில். இதே போல நாளை முதல் இலங்கையிலே அமலுக்கு வருகின்ற ஒரு சில விடயங்கள் பற்றி ஒரு பயத்தோடும் பார்க்க வேண்டியிருக்கிறது, இன்னும் ஒன்று பாதுகாப்போடும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று பயத்தோடு அமெரிக்காவினால் விதிக்கப்படுகின்ற தீர்வை நாளை செப்டம்பர் மன்னிக்கவும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. ஆகஸ்ட் ஒன்று முதல் அமெரிக்காவின் தீர்வை முப்பது வீதம் இலங்கைக்கு இப்பொழுது புதிதாக விதிக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக ஆடை தொழிற்சாலைகளை இது அதிக அளவில் பாதிப்பதாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இரண்டாவது, பாதுகாப்பு உணர்வை எங்களுக்கு தரக்கூடிய ஒன்று, கட்டாயமாக நாங்கள் அத்தனை பேரும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, இலங்கையிலே அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கின்ற வாகனங்களுக்கு இனி கட்டாயமாக பின் இருக்கையில் இருப்போர் சீட் பெல்ட் ஆசனப்பட்டி அணிய வேண்டும் என்பது. அதுபோல இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வருகின்ற ஒரு முக்கியமான விடயமாக எரிபொருள் விலையேற்றம் பற்றி அதிக இல்லை எரிபொருள் விலை சீராக்கம் பற்றி நாங்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தோம். இந்த மாதமும் எரிபொருள் விலை சீராக்கம் இல்லை என்று அறிவித்திருக்கிறது இலங்கை கனிம வள கூட்டுத்தாபனம். ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களது விதவை மனைவிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த ஊதியங்கள் இல்லாவிட்டால் அவர்களுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்படுவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படுகிறது. இது பற்றி ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த அரசாங்கம் பேசி வந்திருந்தது. ஜனாதிபதி அதற்கு பிறகும் இதை பற்றி கொண்டு வந்திருந்தார். அண்மையில் அமைச்சரவையும் இதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதாக அறிவித்திருந்தது. இப்போது இது பற்றிய முழுமையான தகவல் வெளியாகி இருக்கிறது. இது நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான ஒப்புதல் இப்பொழுது வர்த்தமானியாக வெளியிடப்படுகின்றது. இதே போல செம்மணி புதைகுழி அகழ்வு ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, தம்பிலுவில் புதைகுழி இன்றைய நாளில் அகழப்படுகின்றது. அது என்ன தம்பிலுவில் புதைகுழி என்றால், தம்பிலுவில் மயானத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகள், குறிப்பாக பிள்ளையான் அவரது சகாவான இனியபாரதி, இந்த இரண்டு பேரது கைதுகளுக்கு பிறகு இனிய பாரதியினால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களில் ஒருவர் என்று கருதப்படுகின்ற ஒரு மாணவர் தம்பிலுவில் மயானத்திலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவல்கள் விசாரணைகள் மூலமாக வெளிவந்ததை அடுத்து இந்த நாளில் அகழப்பட்டிருந்தன. அதை பற்றிய முழுமையான விடயங்கள், என்னென்ன விடயங்கள் இதுவரை வெளியாகின என்பது தொடர்பாக இங்கே பேசுவோம். இன்னும் ஒன்று, அண்மை காலமாக நாங்கள் பேசி வருகின்ற விடயம், இலங்கையை பொறுத்தவரை இலங்கையின் ஒரு சில பகுதிகள் யூத மயமாக்கலுக்கு உள்ளாகி வருகின்றன என்று ஒரு அச்சம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இங்கே இருக்கிற இஸ்லாமிய மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்திருந்தார்கள். காசாவுக்கு பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது வேறு ஒரு பக்கம், அதேவேளை இஸ்ரேலை எதிர்ப்பது என்பது இலங்கையிலே ஒரு வித்தியாசமான அண்மை காலத்தில் குற்றமாக பார்க்கப்பட்டும் இருந்தது அரசாங்கத்தை பொறுத்தவரையில். அப்படியான ஒருவர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார், இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டியிருந்தார் என்று. காசாவுக்கு எதிராக பிரசாரங்களை சமூக வலைத்தளங்கள் மூலமாக கொண்டு வந்தவர்கள் மறைமுகமாக கண்காணிக்கப்படுகின்றார்கள், எச்சரிக்கப்படுகின்றார்கள் என்று பேசப்பட்டு வந்தது. அப்படி இருக்கும்போது அருகம்குடா போன்ற கிழக்கு மாகாணத்தின் அதிக சுற்றுலா பயணிகள் வருகின்ற பகுதிகள், தென் மாகாணத்தின் ஒரு சில பகுதிகள் யூதமயமாக்கப்பட்டு வருகின்றன என்ற குற்றச்சாட்டு பரவலாக இருந்து கொண்டு வருகிறது. இதை நிரூபிக்கும் விதமாக இலங்கைக்கு வந்த ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி வெளியிட்டுள்ள ஒரு காணொலி ஒன்று இந்த நாளில் பரபரப்பாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் அவதானிப்போம். அவர் சொல்கிறார், அருகம்குடா அருகம்பே அந்த பகுதி எப்போது இஸ்ரேலியர்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கப்பட்டது போல தெரிவதாக அவர் இங்கே குற்றம் சாட்டியிருக்கிறார், இல்லாவிட்டால் தெரிவித்திருக்கிறார். அந்த காணொலியையும் பார்ப்போம். இப்போது ஒவ்வொரு விடயங்களாக பேசுவோம், விரிவான செய்திகளுக்கு செல்வோம். ஒரு முக்கியமான அறிவித்தலை உங்களுக்காக ஞாபகப்படுத்திக் கொண்டே இந்த நாளில் இந்த செய்திகளுக்கு செல்வது மிக பிரதானமானது. நாளை முதல் இலங்கையின் அதிவேக நெடுஞ்சாலைகளில் நீங்கள் பயணிப்பவர்களாக இருந்தால், வேறு சாலைகளில் அல்ல, இது கட்டாயமாக்கப்படவில்லை. அதிவேக நெடுஞ்சாலைகளை பொறுத்தவரையில் இப்பொழுது பின் ஆசனங்களில் இருப்போரும் வாகனப்பட்டி ஆசனப்பட்டி அணிய வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்படுகிறது. இதுவரை காலமும் இலங்கையின் எல்லா வீதிகளிலும் பயணிப்போர் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிலிருந்து இது நடைமுறையில் இருந்து வருகின்ற ஒரு விடயம் என்று உங்களுக்கு தெரியும். இந்த சீட் பெல்ட் ஆசனப்பட்டி என்பது கட்டாயமாக்கப்படுகின்றது. இப்போது அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் பயணிப்போர் பின் ஆசனங்களில் இருப்போர் அவர்கள் அத்தனை பேர் வந்து, அதாவது முன் ஆசனங்கள் இருப்போரும் பின் ஆசனங்கள் இருப்போரும் ஆசனப்பட்டிகள் கட்டாயமாக்கப்படுகின்றன. இதன் மூலமாக விபத்துக்களின் அளவை குறைக்க முடியுமோ இல்லையோ, விபத்துக்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைக்கலாம் என்பதுதான் இப்போது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை. தயவு செய்து அனைவருக்கும் இதை அறியத்தாருங்கள், அனைவரும் இதை கடைபிடித்துக் கொண்டு செல்லுங்கள். இன்று இடம்பெற்ற மூன்று விபத்துக்களை பார்க்கலாம். மிக கொடுமையான விபத்துக்களாக இந்த விபத்துகள் பதிவாகி இருந்தன. குறிப்பாக கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற விபத்து மக்களால் மிக பெரும் விசனத்தோடும் கோபத்தோடும் பார்க்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. இன்று கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் டிப்பர் மோதி ஒரு பெண் இந்த நாளில் கொல்லப்படுகின்றார். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு இளம்பெண் வேகமாக வந்த டிப்பரினால் தாக்கப்பட்டு அவர் அங்கே அந்த ஸ்தலத்திலேயே கொல்லப்பட்டிருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. பரந்தன் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரம் யதுகிரி என்ற முப்பத்தொரு வயது பெண்ணே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லி சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் இவ்வாறு தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக இந்த அண்மை காலமாக இந்த டிப்பர் வாகன மோதல்கள் காரணமாக பல பேர் இவ்வாறு உயிரிழந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. டிப்பர் வாகனங்கள் இலகுவாக நிறுத்தப்பட முடியாதவை, பிரேக் தடுப்பு பயன்படுத்தப்பட்டு உடனடியாக நிறுத்தப்பட முடியாதவை. இன்று கிளிநொச்சியை நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இந்த பெண்ணை முன் பின்னால் வந்த டிப்பர் முந்தி செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. இந்த விபத்து ஏற்பட்ட இடத்திலே உடனடியாக சாரதி நிறுத்தப்பட்டு பொதுமக்களால் தாக்கப்பட்டுகின்றனர். போலீசார் அங்கே வந்து தடுக்க முற்பட்ட வேளையில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் சற்று முருகல் நிலை ஒன்று ஏற்பட்டதாக இங்கே தெரிகிறது. போலீசார் இப்பொழுது அந்த சாரதியை தடுத்து வைத்து விசாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தி தான் அந்த இடத்திலே அந்த போராட்டத்தை இங்கே நடத்தி வந்திருந்தார்கள். குறிப்பாக அந்த டிப்பர் வாகனங்களை பற்றி சொல்லும்போது அது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே செல்லக்கூடாது, குறிப்பாக நகர பகுதிகளை கடக்கும் போது என்பது கட்டாய விதிமுறையாக இருந்து வருகிறது. ஆனால் யாரும் இதை கடைபிடிப்பதாக இல்லை. மண் ஏற்றிச் செல்கின்ற டிப்பர்கள் ஒரு நாளைக்கு இரண்டு மூணு தடவைகள் ஒரு இடத்தை கடந்து செல்வதாகவும், எனவே அவர்கள் செல்கின்ற வேகத்தை கொஞ்சமாவது கண்டித்து பார்க்கும்படியும் பொதுமக்கள் சொல்கின்றார்கள்.
அறுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் போது அவர்களால் இவ்வாறு உடனடியாக தடுப்பை பிரயோகிக்க முடியாது. அவர்கள் பல பேர் போதைப் பொருட்கள் பயன்படுத்துபவர்களாக இருக்கலாம் என்று கடந்த காலங்களில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரவு நேரங்களிலும் அதிவேகமாக இவர்கள் பயணிப்பதன் காரணமாக தான் ஏ ஒன்பது சாலைகளில் அதிகமான விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. பகல் வேளையில் இப்படியான விபத்துகள் ஏற்படுகின்றன. அதுவும் பாடசாலைக்கும் அலுவலகங்களுக்கும் மக்கள் பயணிக்கின்ற வேளையில், பொது நடமாட்ட பொதுமக்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற வேளைகளில் இப்படியான விபத்துகள் ஏற்படும் போது இரவிலே என்ன தாறுமாறாக இவர்கள் ஓடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்று ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த வாகன விபத்துக்களுக்கான இல்லாவிட்டால் வாகன வேகங்களுக்கான அதிகரிக்கப்பட்ட ஸ்பீட் லிமிட்ஸுக்கான அபராதங்கள் இல்லாவிட்டால் ஃபைன்ஸ் பற்றி இங்கே சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அது எவ்வளவு தூரம் உண்மையானது என்ற செய்தி ஆரம்பத்திலே கேள்வி எழுப்பப்பட்டது. இல்லாவிட்டால் அது எவ்வளவு தூரம் சாத்தியமானது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. மணிக்கு இத்தனை கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே சென்றால் இப்படி இப்படி அபராதம் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று அதிகமாக சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்டு சொல்லப்பட்டு கொண்டு வந்தது. ஆனால் அதைவிட மிக முக்கியமானது, நாங்கள் எங்களுக்கான உண்மையான வேக கட்டுப்பாடுகள் இருக்கும்போது அதை அனுசரித்து செல்வதும், குறிப்பாக விபத்துக்களை தவிர்க்கும் விதமாக எங்களது பாதுகாப்பான பயணங்கள் அமைவது. இதிலே பாதசாரிகள் அதுபோல மோட்டார் சைக்கிளில் செல்வோர் ஆகியோரை குற்றம் சொல்வதை விட அதிவேக கன அதிவேகத்தில் செல்கின்ற கனரக வாகனங்களை கட்டுப்படுத்துவது, அவர்கள் தங்களுடைய பயண வேகத்தை மட்டுப்படுத்தி கொண்டு செல்வதானது மிக முக்கியமானது என்பது அனைவரும் அறியக்கூடிய ஒன்று. போக்குவரத்து போலீசாரால் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் அண்மை காலமாக இந்த விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தின் ஏ நைன் பாதையிலே இந்த வீதி விபத்துக்கள் மிக அதிகமாக இருக்கிறது என்பது மிக கவலை தரக்கூடியது, மச்சம் தரக்கூடியதுமான விடயம். இந்த ஒரு விபத்து ஒரு பக்கம் இருக்க, இரண்டாவது விபத்து இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. அதுதான் இன்று முதலிலே இடம்பெற்ற விபத்து. கினிகத்தேனை பகுதியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற விபத்து. லோரி மோட்டார் சைக்கிளோடு மோதி இதன் காரணமாக மனைவி மரணித்திருக்கின்றார். கணவர் படுகாயத்தோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். கொழும்பு மருதானையிலிருந்து நாவலப்பட்டி நோக்கி பயணித்திருக்கின்றார்கள் இந்த தம்பதியர். இவர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணித்த வேளையில் அதே திசையில் பயணித்த லோரி, இதே போல தான் கிளிநொச்சியில் இடம்பெற்ற சம்பவம் போல பின்னால் இருந்து அந்த மோட்டார் சைக்கிளை முந்திச் செல்ல முற்பட்ட வேளையில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற அவரது கணவர் வைத்தியசாலையில் இப்பொழுது அனுமதிக்கப்படுகின்றார். நாவலப்பட்டி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். விபத்திலே உயிரிழந்தவர் நாற்பத்தி நான்கு வயதான மருதானையைச் சேர்ந்த ஒரு பெண். அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இது அதிகாலை ஐந்து நாற்பத்தைந்து அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இப்போது கொழும்பிலிருந்து வட்டவடை நோக்கி சென்ற இந்த லொரியை லொரிதான் இந்த மோட்டார் சைக்கிளை முந்தி செல்ல முற்பட்ட வேளையில் லொரியின் இடது பகு இடது பாகத்தின் நடுப்பகுதியில் இந்த மோட்டார் சைக்கிள் சிக்கியிருப்பதாக போலீசாரது விசாரணைகளில் தெரிய வருகிறது. விபத்து செய்திகளை சொல்லும் போது உண்மையில் மனது வலிக்கிறது. உண்மையில் அடிக்கடி தேவையில்லாத உயிரிழப்புகள் எங்கள் மக்கள் மத்தியில் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட ஒரு விபத்துகளிலே மட்டும் உயிரிழக்கின்றார்கள் என்பதை விழிப்புணர்வோடு தொடர்ச்சியாக சொல்லி சொல்லி வந்தாலும் கூட பயன் எதுவும் கிடையாமல் இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் வீதியை கடக்க முற்பட்ட ஒருவர் பலியாகி இருக்கிறார். முல்லைத்தீவை சேர்ந்த ஒருவர் மோட்டார் சைக்கிள் மோதி அவர் படுகாயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் என்ற விடயத்தை பார்க்கிறோம். இது எழுபது வயதான இளைய தம்பி நந்தகுமார் என்பவரை இவ்வாறு விபத்திலே உயிரிழந்தவராக இருக்கின்றார். அவர் உறவினர் வீட்டொன்றுக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சென்ற இருபத்தி ஏழாம் தேதி தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. உறவினர் வீட்டுக்கு சென்றிருக்கின்றார் அவர். அந்த வேளையில் தான் மோட்டார் சைக்கிளினால் மோதி உயிரிழந்திருக்கின்றார், வீதியை கடக்க முற்பட்ட வேளையில். இந்த இடத்துல வந்து கொழும்பு பகுதியில் அவதானித்த இரண்டு சம்பவங்களை சொல்ல வேண்டும். உண்மையில் அந்த வெள்ளைக்கோடு இப்பொழுதெல்லாம் பாதசாரிகளின் கடவை கோடுகளை கடக்க முற்படும் வேளையில் வேகமாக வாகனங்கள் கடக்கின்றன.
ஒரு பதினைந்து வினாடிகள் இருக்கின்றன இந்த பாதசாரிகள் கடப்பதற்கு. அந்த நேரத்தை கூட பொருட்படுத்தாமல் வேகமாக அந்த பாதைகளை கடக்க முற்படுகின்றார்கள் வாகனங்கள் மூலமாக. பாதசாரிகளுக்கான இடங்களை கொஞ்சம் கொடுங்கள். இந்த சிவப்பு விளக்கு எரிகின்ற நேரத்தில் பாதசாரிகளுக்கான கடவை, அவர்களுக்கான கடவை பதினைந்து செகண்ட்கள் பச்சை விளக்கு பாதசாரிகளுக்கு இருக்கும். அந்த விடையில் அதை மரியாதை கொடுத்து நின்று அவதானித்து செல்லுங்கள். இது மிக கவனமாக நாங்கள் அத்தனை பேரும் கடைபிடிக்க வேண்டிய விடயம். வாகன ஓட்டிகளாக இருக்கும்போது இன்னும் அதிகமாக இங்கே அவதானிக்க வேண்டிய விடயம். இப்போது சற்று முன்னர் கிடைத்த ஒரு முக்கியமான செய்தி ஒன்று, இது உறுதிப்படுத்தப்பட்ட போலீசார் மூலமாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஒரு போதைப் பொருள் கடத்தற்காரர் என்று சந்தேகிக்கப்படுகின்ற ஒருவரது மனைவி இந்த நாளில் ஒன்று தசம் ஏழு ஐந்து பில்லியன் ரூபாய் வங்கி கணக்கிலே வைத்திருந்தார் என்ற அடிப்படையில் இப்போது அவர் சட்டத்துக்கு முரணான விதத்தில் சொத்துக்களை சேர்த்தார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒன்று தசம் ஏழு ஐந்து பில்லியன், அதாவது கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன், அதாவது இரண்டாயிரம் மில்லியன் வைத்திருக்கிறார் என்று வரும்போது அவரிடம் உள்ள தொகையின் எண்ணிக்கையை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எங்கே இருந்து இந்த பணம் சேர்க்கப்பட்டது என்பதற்கான சரியான ஆதாரங்கள் இல்லை என்ற குற்றத்தின் அடிப்படையில் இப்பொழுது அவர் விசாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அவரது கணவர் போதைப்பொருள் கடத்தற்காரர் என்று நீண்ட காலமாக சந்தேகிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இதேபோல இன்று காலையில் கொஸ்கோடை பகுதியில், இலங்கையின் தெற்கு பகுதியில் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றது. இருபத்தி மூன்று வயதான ஒருவர் இன்றைய நாளில் கொல்லப்படுகிறார். இன்று காலை வேளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் துவா மோதர என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிரதேசத்தில் இவர் ஒரு சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டியாக கடமையாற்றி வந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அவர் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேரால் அவரது வீட்டிலே வைத்து இன்றைய நாளில் கொல்லப்படுகிறார். டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு அவருக்கு இருக்கின்ற தொடர்புகள் இல்லாவிட்டால் அவரது பின்னணி குறித்த முழுமையான விவரங்கள் இன்னும் போலீசாரது விசாரணைகள் மூலமாக வெளிப்படுத்தப்படவில்லை என்று கருதப்படுகிறது. இந்த விடயங்களோடு ஒரு பக்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள், என்னென்ன சலுகைகள் நீக்கப்படும் என்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்ற முக்கியமான விடயம். இது ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகின்ற ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளின் அடிப்படையில் இருக்கின்ற அவர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் நீக்கப்படக்கூடிய விடயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனாதிபதிகளுக்கு சேரக்கூடிய சலுகைகள் என்று சொல்லி ஒரு புதிய சட்டம் மூலம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் சட்டம் மூலமாக கொண்டு வரப்பட்டது. அதிலிருந்து நீக்கப்படக்கூடிய விடயங்கள் தான் இப்பொழுது இந்த கால ஜனாதிபதி ஆட்சி முறையிலும் ஜனாதிபதியினால் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டிருந்தது. இப்படியான சில சலுகைகளை நீக்குகின்ற சிறப்பு சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வரப்படும் என்று இதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது கடந்த வாரத்திலே. இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களது விதவைகளுக்கும் வழங்கப்படுகின்ற சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்ட நோக்கோடு ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து வரைவு சட்டம் என்பது இங்கே கொண்டு வரப்படுகிறது. இந்த வர்த்தமானி அறிவிப்பின்படி இந்த வரைவு சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களது முன்னாள் ஜனாதிபதியின் விதவைக்கும் வசிப்பிடம், மாதாந்த கொடுப்பனவு, மாதாந்த செயலாளரின் கொடுப்பனவு, உத்தியோகபூர்வ போக்குவரத்து மற்றும் இதுபோன்ற பிற வசதிகள் சிறப்பு சலுகைகளை வழங்குவதை தடை செய்கிறது. இதேபோல இந்த வரைவு சட்டம் இலங்கை முன்னாள் ஜனாதிபதியின் விதவைக்கு வழங்கப்படும் மாதாந்த ஓய்வூதியத்தை நிறுத்துகிறது என்ற விடயம் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த சட்ட மூலத்தின் விரிவான பெயராக இங்கே இருக்கும்போது an act to repeal the president's entitlements என்பதுதான் இங்கே முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த வசதிகளுக்கான விடயங்கள் அத்தனையும் இப்பொழுது ரத்து செய்யப்படுகிறது. இலங்கையில் இந்த புதிய ஜனாதிபதி கொண்டு வந்த வாக்கு உறுதிகளில் மிக முக்கியமான ஒன்றாக இது கருதப்படுகிறது. ஜனாதிபதி பதவி என்பது மிக உயரிய பதவி. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்கப்படுகின்ற அந்த வசதிகள் மற்றும் சலுகைகள் அடிப்படையில் இப்போது இருக்கின்ற அடிப்படை சலுகைகள் மட்டும் வழங்கப்படும் என்பதுதான் இங்கே முக்கியமானது. காலாகாலமாக மக்களது வரிப்பணம் அவர்களுக்கு சலுகைகளாகவே வழங்கப்பட்டு இப்படியாக போய்கொண்டிருக்கிறது அந்த குற்றச்சாட்டு பொதுமக்கள் மத்தியிலும் இருந்து வந்தது. எனவே தேவையற்ற செலவினங்கள் ரத்து செய்யப்படுவதாக சொல்லப்படும் போது இதுவும் ஒவ்வொன்றாக இங்கே நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை சீராக்கம் இல்லை. ஆனால் நாளை முதல் இலங்கையிலே இடம்பெறப்போகின்ற முக்கியமான மாற்றமாக இலங்கைக்கு மிக பெரும் பொருளாதார அடியொன்று விடப்போவதாக இருக்கிறது. அமெரிக்காவின் தீர்வை இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்ற நாள் நாளை ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி. முப்பது வீத வரி இலங்கை மீது இப்பொழுது அறவிடப்பட போகிறது. இந்த அமெரிக்க தீர்வையானது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற பல்வேறு பொருட்களுக்கான தீர்வை விதிப்பாக இது அமைய போகிறது. இது எந்த விதத்தில் எங்களது பொருளாதாரத்தை பாதிக்கும் என்றால், இலங்கையின் மிக பெரும் இறக்குமதியாளர்கள், இலங்கை பொருட்களின் மிக முக்கியமான இறக்குமதியாளராக இருக்கின்ற அமெரிக்கா இலங்கையின் பொருட்களுக்கு இந்த மிக பெரும் தீர்வை விதிக்கும் போது அதைவிட குறைவான விலையிலே அதே தரமான பொருட்களை கொண்டு வரும் நாடுகளை நோக்கி அமெரிக்காவின் இறக்குமதியாளர்களின் கவனம் செல்லும். எனவே இது அதிகமாக ஆடை ஏற்றுமதியாளர்கள் தான் இலங்கையிலே பாதிக்கப் போகிறது. இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது பற்றி இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வருகிறது என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். இதே போல இந்த நாளில் இன்னும் இரண்டு முக்கியமான செய்திகள் அவதானிக்கக்கூடிய செய்திகள் இருக்கின்றன. அதற்கு முதல் அது இரண்டு மயானங்களை பற்றிய செய்திகள். ஒன்று தம்பிலுவில், இன்னும் ஒன்று செம்மணி. செம்மணியை பற்றி ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருவதற்கான காரணம், சில பேருக்கு செம்மணி செய்திகள் வந்தவுடன் ஒவ்வொரு நாளும் தானே அகழப்படுகின்றன என்று சொல்லி பல பேர் கேள்வி எழுப்புகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அகழப்படும் போது அங்கே வருகின்ற என்புக்கூடுகளையும் என்பு எச்சங்களையும் பாருங்கள், அது யாருடையது? திடீரென்று அங்கே வானத்திலிருந்து குதித்த அந்த குதித்த அந்த மயானத்துக்குள் போனதா? இல்லாவிட்டால் மயானத்துக்குள் இருந்து முளைக்கின்ற மரங்கள் செடிகள் கொடிகள் போதவா? இல்லையே, யாரோ பொதுமக்களுடையதானே. அதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பது அவசியம் தானே. எனவே தான் அதை பற்றி ஒவ்வொரு நாளும் சுட்டிக்காட்டி வருகிறேன். அதுபோல தம்பிலுவில் மயானத்தை பொறுத்தவரையில் இப்போது இடம்பெற்று வருகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்த் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையான், அதுபோல புஷ்பகுமார் என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரான இனியபாரதி ஆகியோர் மீது இருக்கின்ற நீண்டகால குற்றச்சாட்டுகள் இப்பொழுது வெளிப்படுத்தப்படுகின்ற விசாரணைகள் மூலமாக புதிய விடயங்களை கொண்டு வரும்போது அவை பற்றி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அதுக்கு முதல் ஒரு காணொலி ஒன்றை கொண்டு வருகிறேன். இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கின்ற ஒரு பிரபல டிஜே, இவர் ஒரு இசைக்கலைஞர், அவரது பேர் டாம் மேனேகல். இவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்கள் மூலமாக பல்வேறு காணொலிகளை வெளியிடுவதில் பிரபலமானவர். இவர் இப்பொழுது அருகம்குடா பகுதி, இல்லாவிட்டால் நாங்கள் அருகம்குடா என்று தமிழிலே அழகாக சொன்னாலும் பல பேருக்கு தெரிந்தது அருகம்பே, இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு அழகான கடற்கரை பிரதேசம். அந்த பிரதேசத்திலே இப்பொழுது இஸ்ரேலிய மக்களது இஸ்ரேலிய சுற்றுப்பயணிகளின் வருகை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் தங்குவது அதிகரித்திருக்கிறது. யூதமயமாக்கல் என்பது அங்கே அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கிறது என்று தன்னுடைய காணொலி ஒன்றிலே வெளிப்படுத்தி இருக்கிறார்.
So I'm a little bit confused, guys. Um, I thought that I was in Arugam Bay in Sri Lanka, um, but I mean, was Arugam Bay promised to them fifty thousand years ago as well? Let, let, let me show you what I'm talking about. That's a very, it's very Hebrew looking menu there. That's more, that's more Hebrew.
And even more Hebrew. That's a lot of Hebrew, and that's a lot of pro I D F stickers. Hmm. It's just crazy 'cause I'm seeing like a lot more Hebrew here um, than I'm seeing Sinhalese or, or Tamil. But, but we're in Sri Lanka? <laughs> Shalomi Wellness. Yeah, but we're, um, we're in Sri Lanka, right? Oh, it's called Hummus Bay. The best hummus in Sri Lanka. Well, really.
Arugam பகுதியிலே காண்பிக்கப்படுகின்ற பல்வேறு இஸ்ரேலிய ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்ட பதாகைகள் மற்றும் இஸ்ரேலியர்களை குறிவைத்து அங்கே இருக்கின்ற சில உணவு பதார்த்தங்களுக்கான உணவு மெனுக்கள் மற்றும் கடைகளின் பெயர்கள் இஸ்ரேலிய யூத அதாவது ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்டிருப்பது மற்றும் பெயர்களோடு இஸ்ரேலுக்கு இருக்கின்ற தொடர்பு, அதேபோல ஐடிஎஃப் என்று அழைக்கப்படுகின்ற இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தரப்பினரது ஸ்டிக்கர்கள் பதாகைகள் அங்கே காணப்படுகின்றன என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இது பற்றி கண்ணும் காணாமல் இருக்கின்ற இலங்கையின் பாராமுகம், இலங்கை அரசாங்கத்தின் பாராமுகத்தை பற்றி அவர் கண்டிக்கவும் தவறவில்லை என்பதை இங்கே குறிப்பிடுகின்றார். இதிலே ஒரே ஒரு விடயத்தோடு மட்டும் நான் உடன்படவில்லை. ஷலோமி என்ற பெயர் இலங்கையிலே இருக்கின்ற பெண்களுக்கான பெயர், அது சிங்கள மொழியிலும் பயன்படுத்துகின்ற படுகின்ற பெயர். சில தமிழ் பெண்களுக்கும் அந்த பெயர் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஷலோம் என்று சொல்லப்படுவது இஸ்ரேலில் உள்ள ஒரு நகரம் என்ற அடிப்படையில், இல்லாவிட்டால் யூதர்களின் நகரம் என்ற அடிப்படையில் தான் அவர் அதை பார்த்து சிரித்திருந்தார் அந்த இடத்துல. அது ஒரு வெல்னஸ் ஸ்பா, இல்லாவிட்டால் உடற்பிடிப்பு நிலையம். ஆனால் அவர் இங்கே குறிப்பிடும் போது அருகம்பேயை பற்றி சொல்லும் போது ஒரு ஒரு வாக்கியத்தை சொல்லியிருந்தால் நீங்கள் ஞாபகம் இருக்கலாம். அருகம்பே என்பது இலங்கையிலே தான் இருக்கிறது. ஆனால் அது பார்க்கும்போது இஸ்ரேல் டெல் அவிவில் இருப்பது போல தனக்கு தோற்றம் பெறுகிறது. குறிப்பாக அவர்களுக்கு இறைவனால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட, அதாவது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் வாக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட அந்த பிரதேசமாக என்ற கேள்வி எழுப்புகிறார். அது இஸ்ரேலை பற்றி பைபிளில் சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். எனவே இது நிச்சயமாக சர்ச்சைகளை சர்வதேச ரீதியில் கொண்டு வரக்கூடிய ஒன்று. இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே கடுமையான விமர்சனங்களுக்குள்ளாகி இருந்த அருகங்குடா பகுதியில் தான் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் பதவியேற்றவுடன் முதலாவது பிடிஏ என்று அழைக்கப்படுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழான கைதுகள் இடம்பெற்றிருந்தன என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த இடத்துக்கு அச்சுறுத்தல் விளைவிக்க வந்திருந்தார்கள் என்ற அடிப்படையில் முஸ்லீம் இளைஞர்களின் கைதுகள் இடம்பெற்றிருந்தன. அதேபோல் அந்த பகுதியிலே இன்னமும் இஸ்ரேலுக்கான வழிபாட்டு இடங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது நாடாளுமன்ற நிலைய சட்டங்கள் மூலமாக உருவாக்கப்படாத இடங்களாக சுட்டிக்காட்டப்படுவதையும் பார்க்கிறோம். எனவே தொடர்ந்து வரும் நாட்கள் இதை பற்றி அவதானிப்புகளோடு கூடிய இடமாக இருக்கும். நீங்கள் அருகங்குடா பகுதியைச் சேர்ந்தவர்களாக இருந்தால், தென்கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் கிழக்கு மாகாணம், இல்லாவிட்டால் தென்கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் நீங்கள் இது பற்றிய அவதானங்களில் நீங்கள் கவனித்த விடயங்களை பற்றி குறிப்பிடுங்கள். அருகம்குடா என்பது அப்படியே முற்றுமுழுதாக இப்பொழுது சுற்றுலா பயணிகளின் இடமாக இப்போது அங்கே பருவகாலம் என்று நம்புகிறேன். எனவே அந்த இடத்திலே இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் அவதானித்த விடயங்களை எனக்கு கமெண்ட்ஸ் மூலமாக பின்னர் குறிப்பிடுங்கள்.
இந்த இடத்திலே தான் இப்போது நாங்கள் அடுத்த இரண்டு விடயங்களுக்கு வரப்போறோம். செம்மணி புதைகுழி அகழ்வு இன்றைய நாளிலும் இடம்பெற்றுகிறது. இன்றும் புதிதாக மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகள் இருந்தும், அதாவது சித்துப்பாத்தி மயானத்திலே இந்த நாளில் புதிதாக மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட இந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளின் எண்ணிக்கை இப்பொழுது நூற்று பதினெட்டாக அதிகரித்திருக்கிறது. பதினோரு நாட்களாக இந்த இரண்டாம் கட்ட முன்னெடுப்பு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் இதுவரைக்கும் நாற்பது எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக மீட்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இதுவரை கட்டங்கட்டமாக முப்பத்தைந்து நாட்கள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக இங்கே இருக்கிறது. எனவே நூற்று ஐந்து எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கிறோம். இவற்றுள் இன்றைய நாளில் கண்டுபிடிக்கப்பட்டதில் ஒரு சில கரும நிறம் வாய்ந்ததாக மிக நீண்ட காலமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அண்மையில் ஒரு சில நாட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சில மனித எலும்புக்கூடு தொகுதிகள் முறையான முறையில் அடக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இன்று கண்டெடுக்கப்பட்டவை சிதிலம் சிதிலமாக வெவ்வேறு இடங்களிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக காணொலிகளை பார்க்கும்போது தெரிகிறது. இதை பற்றி இன்றைய நாளிலும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தன்னுடைய கருத்துக்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார்.
இன்று சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு ஏ இ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் இது மூன்று புதிதாக மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை நூற்றி பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்தோடு மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை நூற்றி ஐந்து மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பாதுகாப்பாக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இருபத்தி ஏழாம் நாள் அகழ்வு பணி நாளை நடைபெற இருக்கின்றது. நன்றி. ஸ்கேன் பரிசோதனைக்காக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அன்றைய நாளில் அந்த ஸ்கேன் பரிசோதனை நடைபெற இருக்கின்றது.
தம்பிலுவில் மயானம் இன்றைய நாளில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அகழப்பட்டு தேடப்பட்டிருந்தது. அண்மைய நாட்களில் நீதிமன்றத்தின் அனுமதி கோரப்பட்டிருந்தது. குறிப்பாக இனியபாரதி என்று அழைக்கப்படுகின்ற கே புஷ்பகுமாரின் கைதை தொடர்ந்து இவர் பிள்ளையானின் மிக நெருக்கமான சகா. எனவே இந்த விசாரணைகளின் அடிப்படையில் இனிய பாரதியின் வதை முகாம்கள் என்று கருதப்பட்ட பல்வேறு இடங்கள், அதுபோல் அவரது முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்த இடங்கள் ஆகியவற்றில் நிலங்கள் தோண்டப்படுவதற்கு நீதிமன்றத்தின் அனுமதியை கோரியிருந்தது குற்றப்புலனாய்வு திணைக்களம். கொழும்பிலிருந்து சென்ற விசேட பிரிவும் மட்டக்களப்பு போலீஸ் பிரிவும் ஒன்றாக சேர்ந்து இந்த நாளில் தம்பிலுவில் பகுதியில் உள்ள மயானத்திலே இந்த நாளில் இந்த அகழ்வு பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இனியபாரதி குழுவினரால் முன்பு கடத்தி காணாமலாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக மாணவன், பாடசாலை மாணவன், பதினெட்டு வயது மாணவனான பார்த்திபன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சிவசுப்ரமணியம் ரவீந்திரநாத், அதுபோல பிரதீப் எக்னலிகொட சிங்கள ஊடகவியலாளராக இருந்தாலும் கடற்படையினரால் இவர் கடத்தப்பட்டு இல்லாமலாக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிற வேளையில் அதிலும் இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த குழாம் சம்பந்தப்பட்டிருந்தது. அதில் பிள்ளையான் மற்றும் இனியபாரதி குழுவினரின் பங்கெடுப்பு அதில் இருந்தது என்று சொல்லப்படுகிற வேளையில் இவர்கள் யாராவது ஒரு சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற தம்பிலுவில் இந்து மயானத்தில் இந்த தோண்டும் நடவடிக்கை அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் இன்றைய நாளில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
கருணாவின் டிஎம்விபி கட்சியைச் சேர்ந்த இனியபாரதி என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளராக விளங்கியவருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகா சுசீந்திரன் தவசீலன் ஆகியோர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார்கள். அதுபோல ஏற்கனவே இனியபாரதியின் சாரதியான செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மனாஃப் என்று அழைக்கப்படுகின்ற விக்னேஸ்வரன், வெலிக்கந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி ஆகியோர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என்று அழைக்கப்படுகின்ற ரமேஷ் கண்ணாவும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் மேற்கொள்ளப்பட்ட இந்த அகழ்வின் அடிப்படையில் திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது மாணவன் பார்த்திபன் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் காணாமலாக்கப்பட்டிருந்தார். அதுபோல இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பல்கலைக்கழக உபவேந்தர் சிவசுப்ரமணியன் ரவீந்திரநாத் கொழும்பிலே வைத்து அவர் கடத்திச் செல்லப்பட்டிருந்தார். பிரதீப் எக்னலிகொட இரண்டாயிரத்து பத்து ஜனவரி மாதம் கடத்தப்பட்டு அவர் இன்று வரை தேடப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். இப்படி இருக்கின்ற வேளையில் இவர்கள் மூவருமே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அண்மையில் பிரதீப் எக்னலிகொடவை பற்றி முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர், கடற்படை அதிகாரி ஒருவர், இப்பொழுது ஆஸ்திரேலியாவில் இருப்பவர், தனக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டால் தான் வந்து விவரங்களை தரக்கூடும். பிரதீப் எக்னலிகொட மட்டக்களப்பிலே வைத்தும் திருகோணமலையில் வைத்து கடத்தப்பட்டு மட்டக்களப்பில் வைத்து அவர் கொல்லப்பட்டிருந்தார் என்று தான் கண்ணால் கண்ட சாட்சியமாக இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து இந்த கைது செய்யப்பட்டவர்களை மயானத்துக்கு கடந்த இரண்டு தினங்களாக அழைத்துச் சென்று சிஐடியினர் அவர்களை வைத்து இடங்களை குறித்து காட்டுமாறு குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இன்றைய நாளில் அந்த மயானத்தில் குறிப்பிடப்பட்ட இடங்களை தோண்டி சோதனை நடத்திய வேளையில் எதுவும் கண்டெடுக்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு இந்த மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என்று அழைக்கப்படுகின்ற ரமேஷ் கண்ணா தான் சம்பவ இடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அந்த இடத்தில் கனரக இயந்திரம் மூலமாக தோண்டப்பட்டிருந்தது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஆழம் வரை தோண்டப்பட்டிருந்தாலும் பொதுமக்களும் அங்கே பெருமளவில் குழுமி இருந்திருக்கிறார்கள். பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் பரத்தளவில் போடப்பட்டிருந்தது. எந்த இதுவரை எந்த ஒரு உடற்பாகங்களும் மீட்கப்படவில்லை என்பதுதான் இப்போதைக்கு கிடைத்திருக்கின்ற உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் இது பற்றிய விசாரணைகள் மேலும் இடம்பெறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அவதானித்திருப்போம். இதை பற்றிய நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்திருப்போம். புதிய புதிய விடயங்கள் இங்கே வரலாம். அதுபோல புதிய செய்திகளை போலீஸ் தரலாம் என்று நம்பலாம். முன்னாள் நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சருமான ரோஹித போ அபே குணவர்தன் அவர்களது மகள் இன்றைய நாளில் இந்த சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டு பொருத்தப்பட்ட உதிரி பாகங்கள் பற்றிய வாகனங்கள் அடங்கிய இந்த வழக்கிலிருந்து இன்றைய நாளில் அவர் நீதிமன்றத்தினால் இரண்டு மில்லியன் ரூபாய் சரீரப்பிணை இரண்டு சரீரப்பிணைகளில் அவர் இன்றைய நாளில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்று அவர் பாணந்துறை வலன குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் சரணடைந்திருந்தார். இன்றைய நாளில் இது பற்றிய விடயங்கள் இங்கே மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து அவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் இரண்டு இரண்டு மில்லியன் ரூபாய் சரீர பிணைகளின் போது அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இவை இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த வேளையில் நாங்கள் காசா பகுதியில் போக இருக்கிறது. அங்கே எனக்கு இரண்டு புகைப்படங்கள் இன்றைய நாளில் கிடைத்திருந்தன. ஒன்று அல் ஜசீராவிலே பதியப்பட்ட விடயம். இஸ்ரேல் திடீரென்று தங்களது தற்காலிக சில குடியிருப்புகளை உருவாக்கி காசா பகுதியிலே கான் யூனிஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிரதேசத்தையும் ரஃபா பிரதேசத்தையும் தனித்தனியாக பிரித்திருப்பதாக தெரிகிறது. இதன் மூலமாக அங்கே இருக்கின்ற பலஸ்தீனர்களை மேலும் பல துண்டுகளாக மாற்றுவதற்கான ஒரு ஆபத்தொன்றை அவர்கள் இப்பொழுது உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள்.
மிலிட்டரி கொரிடோர் என்று சொல்லப்படுகின்ற இராணுவத்தினால் உருவாக்கப்பட்ட சில பாகங்களை பிரிப்பதன் மூலமாக பலஸ்தீன மக்களை பல்வேறு பாகங்களாக அவர்கள் பிரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மெகேன் ஆஸ் கொரிடோர் என்று சொல்லப்படுகின்ற ஏற்கனவே பலஸ்தீனிய மக்கள், காசா மக்கள் வாழ்ந்து வருகின்ற ஒரு பிரதேசம் இப்பொழுது இன்னும் சிறு சிறு துண்டுகளாக, சிறு சிறு பிரதேசங்களாக முடக்கப்படுவதன் மூலமாக தாக்குதல் வலிமைப்படுத்தப்படுமா, இல்லாவிட்டால் பலஸ்தீன மக்களின் வலிமை இன்னும் குறைக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறதா என்று சொல்லி தெரிகிறது. இதே வேளையில் இந்த நாளில் லெபனான், கிழக்கு லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. வான் தாக்குதல்கள், அதிலே பாதிப்புகளை பற்றிய பெரிய விடயங்கள் வெளிவரவில்லை. ஆனால் புகை மண்டலங்கள் சூழ்ந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்று பல்வேறு சிறார்கள் நிவாரணத்துக்காக வரிசையில் நின்ற வேளையில் கொன்றொழிக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. அதிலே மிக கொடூரமான, இல்லாவிட்டால் கொடூரமான, மிக குரூரமான தாக்குதலாக இந்த நாளில் ஒரு சிறுவன், வெறும் காலிலே நடந்து சென்ற அமீர் என்ற பெயர் குறிப்பிடப்படுகின்ற ஒரு சிறுவன் காசா நிலப்பரப்பிலே வழங்கப்பட்ட நிவாரணத்தை பெறுவதற்காக வெறும் காலோடு நடந்து சென்று பனிரெண்டு கிலோமீட்டர் ஏழரை மைல்கள் நடந்து சென்றிருக்கிறார். சென்று உணவை பெற்றுக்கொண்டு தனக்கான நிவாரணத்தை பெற்றுக்கொண்டு திரும்புகின்ற வேளையில் அவன் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக ஒரு பரிதாபத்துக்குரிய செய்தி ஒன்று தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் முன்னாள் இராணுவ அதிகாரியும் இப்பொழுது அங்கே ஐக்கிய நாடுகள் சபை சார்பாக சபை சார்பாக நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருபவருமான ஆந்தனி அகிலார் தான் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இந்த நாளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு சின்ன உதாரணம் தான். இந்த நாளில் அங்கே வழங்கப்பட்ட நிவாரணங்கள் பல மேலே வானிலிருந்து விமானத்தின் மூலமாக போடப்பட்டதாக தெரிகிறது. அவை அநேகமாக மண்ணோடு கலந்ததன் காரணமாக மண் துகள்களோடு அள்ளப்பட்டுதான் அந்த அரிசிகளும் நிவாரணப் பொருட்களும் கொண்டு செல்லப்பட்டதாக பரிதாபகரமான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவை அனைத்தையும் இந்த உலகம், சர்வதேசம் சர்வதேசம் தன்னுடைய கண்களால் பார்த்தும் கவனிக்காதது போல இருந்து கொண்டு வருவது மிக வருத்தத்துக்குரியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே இறுதிக்கட்ட யுத்தத்திலே நடந்ததைப் போலவே இப்பொழுதும் இனவழிப்பு அங்கே நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது என்று நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எப்படி கை எதுவும் செய்ய முடியாமல் நாங்கள் கையறுத்த நிலையில் இருந்தோமோ, செய்வதறியாது பார்த்திருந்தோமோ, அதே போல்தான் இப்பொழுது பலஸ்தீனத்தின் மீது இடம்பெறுகின்ற தாக்குதல்களையும் உலகம் பார்த்தும் பார்க்காதது போல இருக்கின்ற வேளையில் இப்பொழுது பலஸ்தீனத்துக்கு வருகின்ற செப்டம்பர் மாதம் பலஸ்தீனத்துக்கான தனிநாட்டு அங்கீகாரத்தை வழங்குவதற்கு ஒரு சில ஐரோப்பிய நாடுகள் தயாராகி வருவதாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக பிரான்ஸ், கனடா மற்றும் பிரித்தானியா ஆகியன இதுவரைக்கும் அதை பற்றி தயாராகி கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து வரும் நாட்களில் இதை பற்றிய சர்வதேச ரீதியில் வெளியேறுகின்ற செய்திகளை உறுதிப்படுத்தி நான் அந்த விடயங்களை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இது பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதையும் கருத்துக்களாக சொல்லுங்கள். மீண்டும் நாளைய தினம் மற்றொரு நேரலையில் சந்திப்போம்.